Hello everyone. So preterm babies வச்சுருக்கிற பேரண்ட்ஸ் காமனாக கேட்குற ஒரு கொஷின் வந்து, எப்போ ப்ரீடெர்ம் பேபிஸ்க்கு நம்ம சாலிட் ஸ்டார்ட் பண்ணலாம்? இப்போ ரொட்டீனாக வந்து நம்ம டேர்ம் பேபிஸ் எல்லாத்துக்குமே 6 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனதும் நீங்கள் சாலிட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ப்ரீடெர்ம் பேபிஸ் பொறுத்தவரை அவங்க சில டைம் 25 weeks, 26 weeks, 28 வீக்ஸ்ன்னு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு கரெக்டட் ஏஜ் பார்த்தீங்கன்னா, அவங்க 6 மந்த்ஸ் இருக்கும்போது அவங்களோட கரெக்டட் ஏஜ் ஆக்சுவலி 4 மந்த்ஸ் தான் இருக்கும்.
ஆஹா.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஏர்லியராக நம்ம வந்து சாலிட் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ அப்படிங்கிறது தான் இந்த பேரண்ட்ஸோட கொஷினு. ஸோ இதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், குழந்தையோட நெக் ஹோல்டிங் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால், கழுத்து வந்து ஓரளவுக்கு நல்லா நின்றுச்சு, நல்ல குழந்தைங்க திரும்பி பார்க்குறாங்க, அந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் வந்துட்டாலே நீங்கள் மெதுவாக சாலிட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ரீடெர்ம்ஸ் பொறுத்தவரை கரெக்டாக அவங்க பர்த்லேருந்து 6 மந்த்ஸ் முடிஞ்சதுமே நீங்கள் சாலிட் ஸ்டார்ட் பண்ணுறதை விட அவங்களோட நெக் ஹோல்டிங் எப்படி இருக்குது, அந்த டெவலப்மெண்ட்டை பார்த்து ஸ்டார்ட் பண்ணுறது தான் சேஃபர். Thank you.